சுருளிப்பட்டி வெற்றி பெற்ற தேனி சுருளிப்பட்டி மாலை துண்டு வந்து வாங்கிக்கோங்க. சீக்கிரம் வாங்கினே.
விழாவுக்கு வருகை தரும் சிறுவாவிடுதி துரைராஜ் ஒப்பந்தக்காரர் அவர்களை வருக வருக என வரவேற்று திருவண்டுதுறை மாலை சுருளிப்பட்டி மாட்டின் உரிமையாளர் மாலை வந்து வாங்கிட்டு போங்க. பவானி மாட்டின் உரிமையாளர். ஆமாம், அப்படிங்களா? சரி. ஆமாம், இன்னும் பேர்
முதல் பரிசு ரூபாய் 50,046 பெருமையோடு வழங்குவது பட்டுக்கோட்டை அருள் நினைவாக தென்னங்குடி திரு எம் வீரகோபால் அவர்கள் கோப்பையை கொடுங்க. கொடிப்பரிசு வழங்குகிற ஆண்கள் அழகு நிலையம் பேராசிரியர் கொடுங்க கொடிப்பரிசு. கோப்பை கொடிப்பரிசு முதல் பரிசு. கோப்பை அவருக்கு சொல்லி அவசரப்படாது. கோப்பை ரெண்டு நிற்கக்கூடாது. ஒரு மாட்டுக்கு ஒன்று தான், ஒரு செட்டுக்கு ஒன்று ஒன்று தான் கோப்பை, நாலுக்கும் கொடுத்துறாதீங்க. தொடர்ந்து 3 பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கின்ற திரு எஸ் அருண் ஜோசி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. எஸ்பி பட்டணமாக இரண்டாவது பரிசு எஸ்பி பட்டணம்
இது என்னது? கொடி பரிசா?
சொல்லியாச்சுங்க, கொடுங்க, குழப்பாதீங்க. நீங்க நீலுக்கு நாகேந்திரன் கொடி பரிசு
சைடில். அப்படி
எஸ்பி பட்டணம் அதனை வழங்குவது ஜூஸ் என்ன எஸ்பி பட்டணம் யார் வாங்குறது? தம்பி எஸ்பி பட்டணம் இருக்கா?
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, எடுத்துட்டு நில்லுங்க, போங்க.
சொல்லுங்க மாப்பிள்ள வாங்குறோம்னு.
அப்படியே பாருங்க.
அடுத்த மூன்றாவது பரிசினை பெறுவது பொன்காடு சேகர் வாங்க. மூன்றாவது பரிசு அவர்கள் துபாய் இல்ல ரியால் துபாய் காஷ்.
சேர்த்து சேர்த்து நில்லுங்கப்பா. இங்கே
ராஜா அடுத்த
தம்பி
கையை கையை குறுக்க விடாத.
அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க.
நினைவாக பிள்ளையார் குரூப் நண்பர்கள் அசோசியேஷன் பேராவூரணி.
அடுத்த ரெண்டாவது பரிசு வாங்கிக்கோங்க. கம்பம் பால்கண்ணன் பரிசு வாங்குறாலும் நான் பார்க்கணும். ரெண்டாவது பரிசு இருக்கா? கம்பம் பால்கண்ணன். கொடிக்கு அவங்கள கொடி பரிசு வழங்குவது நாகேந்திரகுமார் நியூ நேச்சுரல் லுக்கு. இரண்டாவது பரிசு கம்பம் பால்கண்ணன். அனைத்து பரிசுகளையுமே மரியாதைக்குரிய பட்டுக்கோட்டை அருள் ஜூஸ் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். பெரிய மாட்டுக்கும் கடிச்சா மாட்டுக்கும்.
தம்பி இங்க பாரியா.
பூக்கொள்ளை
இங்க பாரியா. அண்ணா ஒரு நிமிஷம். தா தா தா.
நான் கூப்பிடுகிறேன். சுற்றுச்சூழல் அணி வழங்கக்கூடிய பரிசுகள் சிவபி மெய்யநாதன் அவர்கள் வழங்கி சென்றிருக்கிறார்கள். சுற்றுச்சூழல் அணியின் சார்பாக அவங்க இல்லை, ரெண்டு பேருக்கும் கொடுங்க.
எல்லா குதிரையும் எடுப்பான்ல, எடுக்க முடியல, ஒன்று விட்டு எடுக்காம கேட்பான்ல, ஏன் குதிரை மணி எடுக்க முடியாது? முத குதிரை
இந்த சீட்டையும் பிரிச்சு காட்டுங்க. ஒண்ணு கம்பம் நிலையில் இருப்பேன், ஒண்ணு தேனி நிலையில் இருப்பேன்.
சரி வா வா.
லண்டன் சு முத்துக்குமார், ஆர்டிவிக்கு பாலாஜி வாங்க.
இங்க பாரியா. சேர்ந்து சேர்ந்து நில்லு, சேர்ந்து நில்லு. அப்படியே பாரு.
அனைத்து பரிசுகளையுமே வழங்கி சிறப்பிப்பது மரியாதைக்குரிய சுற்றுச்சூழல் மற்றும் முன்னாள் படை வீரர்கள் துறை அமைச்சர் மரியாதைக்குரிய சிவபி மெய்யநாதன் அவர்கள். சார் தென்மாப்பட்டு வந்தாச்சா? பேராவூரணி தென்மாப்பட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கி பிரிச்சுக்கிற பணம் ஒன்றா இருக்கு.
வாங்க சேர்ந்து நில்லு.
பொழிஞ்சிட்டு மாடு பரிசு வாங்குறவங்க ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிறணும்.
நல்லா கேப்ப வாங்க. அப்படி வாங்க. அப்படி நில்லுங்க. அடுத்தடுத்து அப்படியே பாரு. இங்கே பாரு.
அடுத்த மூன்றாவது பரிசு வளையல் வாங்க. சாத்தமுத்தி யார் பரிசு வாங்குறது? வளையல் வயலு சாத்தமுத்தியும்.
கேசவா சேர்ந்து இல்லையா? இந்தாண்ணா நீ நிற்கிற.
இது பிரச்சனை. இது மாடு வந்து நம்ம சட்டப்படி மூணாவது நான் தான். மாடு அடைச்சிவிட்டாங்க. மாடு வெட்டுப்படி நீ இடையங்காடு. அதுக்கு நீ என்ன கமிட்டிலேருந்து பதில் சொல்றீங்க? அதுக்கு நீ என்ன சொன்னா நான் ஏற்றுக்கிறேன். சொல்லுங்க.
சேர்ந்து வாங்க கேசவா.
மூணாவது பரிசுனா நான் நாலாவது.
மூணாவது பரிசு சாத்தமுத்தி வாங்க நிற்கிறீங்களா?
மூணாவது கலந்து போட்டு
சாத்தமுத்தி போலீஸ்காரங்க மோகனையா இருக்கிறாங்களா?
நிற்கிறா.
சட்டப்படி மூணாவது நான் தானே.
மாவூர் மோகனையா வாங்க.
நீங்க மூணு நாளே எங்களுக்கு கலந்து போட்டு பிரிச்சு கொடுங்க.
இப்ப சதீஷ் இந்த மாதிரி தவறுகள் இனிமே செய்யாது. இப்ப ராவுத்தர்கிட்ட அவங்க தான் பதில்.
கொடுங்க கொடுங்க.
இடையங்காடு MSM Sameer doctor வாங்க.
அப்படியே இங்கே பாரு.
கேசவாங்க டாக்டர் இடையங்காடு சமீர் அந்த இருக்கிறார்.
நில்லுங்க நில்லுங்க.
கேசவன் ரெண்டு பேருக்கும் கொடுத்துருங்க.
அப்படிங்கண்ணே.
முடிந்த அளவுக்கு சாகரைகள் ஒத்துழைப்பு தாங்க ஐயா. எல்லா ஊர்லையும் சொல்றாங்க, தண்ணி ஊட்டாதீங்க, அடைக்காதீங்க, மறிக்காதீங்க. இந்த ஒரு நிமிஷம் அந்த பூச்சிட்டு மாடு கொடி பரிசு இருக்குல்ல,
மறந்து போட்டுக்கிறேன். ம்
டாக்டர்
பண்ணாலும்
ம்
இந்த பூச்சிட்டு மாடு கொடி பரிசு.
அவன் பேர் தான் வரும்.
பரிசு வழங்குகிற மும்பை சங்கரையா, பரிசு வாங்குவது சென்னை நரேஷ். வாங்கிக்கங்க நரேஷ், கோப்பை எடுத்து கொடுங்க.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க அண்ணே. பிடிங்க, இங்கே பாருங்க தம்பி. நான் அப்படியே
அந்த நடுக்குவதற்கான கோப்பையினை வழங்குகிற வி கே ராமச்சந்திரன் நினைவாக வழங்குவது திரு வி கே கோவிந்தன் அவர்கள், வி கார்த்திகேயன் அவர்கள், பேராவூரணி.
கப்பை எடுத்துக்கோ.
கோப்பையை கொடுங்க.
இல்லைங்க, அப்படியே இல்லைங்க அண்ணே. கப்பா
வாத்தியார கொடிக்கு நீங்க இல்லை, இல்ல
ஆ வாங்க வாங்க, அப்படியே பாருங்க.
இல்லை இல்லை கொடிக்கு நீங்க தானே. இலக்கியா நெப்போலியன் வழங்குகிற இரண்டாவது பரிசு 20,046. மாவட்ட கவுன்சிலர் ஆவணம் பெறுவது திருச்சி நம்பி உதயசூரியன் MPM கனி. அந்த அடிக்கிறார் பாருங்க, கொடுங்க.
ஆ வாங்க, சேர்த்து சேர்த்து வாங்க, சேர்த்து வாங்க. ஆ அப்படியே பாருங்க.
சரி சதீஷ். திரு கா செல்வ முத்துக்குமாரன் அவர்கள் 15,046. அதனை பெறுவது வல்ல பிரபாகர். வல்ல பிரபாகர் அதுக்கா வேணாலும் சொல்லிட்டு போற, வாங்கிட்டு போற வறுமையில தான் இருக்கு.
வல்லம் வேலு பிரபா.
தம்பி தம்பி சேர்த்து
வல்ல வேலு பிரபாகரன் சொல்லியாச்சு, வாங்கிருங்க.
சேர்த்து இல்லையா? மறைக்காம.
இருக்கிறார் அப்துல்லா
ஆ இங்கே இங்கே பாருங்க.
சரி முடிஞ்சா. அடுத்து நான்காவது பரிசு ஏழை இளைஞரணி துணை அமைப்பாளர் MR Aravind அவர்களும் இன்ஜினியர் கே மாணிக்கவாசகம் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர். அதனை பெருமையோடு பெறுவது பவானி. எங்க கண்ணாடி போட்டது படிக்க வாங்கடா.
இந்த என்ன கொடி பரிசா? ஆ அப்படியே பாரு, இங்கே பாரியா.
அடுத்து கொடிப்பரிசினை வழங்குகிற நாகேந்திரகுமார் நியூ நேச்சுரல் லுக் ஆண்கள் அழகு நிலையம் பேராவூரணி. உங்களை நம்மளை அழகு படுத்தி விடுவாரு.
பவானி நீ அண்ணே, நீங்கள் பவானியா?
நாலாவது பரிசு கொடுக்குறது கொடுக்குறது. கொடிப்பரிசு நாகேந்திரன் குமார். முதல் பரிசு புதுக்கோட்டை ஆறுமுகங்க கேடயத்தை கொடுங்க. தென்னக்குடி இளவல் வாங்கிக்கிற முதல் பரிசு.
நான் வாங்க வா. எங்க ஆறுமா ஆறுமா எங்க காணுமா?
எங்க ஆளை காணா?
அப்படி
ஆறுமுக இளவல் பரிசு வாங்குறாங்க, வாங்க டக்குனு. புதுக்கோட்டை வேளமகை ஆறுமுகம். மரியாதைக்குரிய என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அருமை மாப்பிள்ளை தென்னக்குடி இளவல் திரு ராஜா பிவி அவர்கள் இணைந்த முதல் பரிசு.
அப்பே வாங்க. இந்த அது பையன் தர மாதிரி மூஞ்சி.
மேல வாங்க.
ஆ இன்னும் கொஞ்சம் கிட்ட பிடிங்க. கப்பை கிட்ட பிடிங்க.
நன்றி. இரண்டாவது பரிசு 12,046 வழங்குவது குருவிக்கரம்பை இன்ஜினியர் எஸ் ஜெயச்சந்திரன் பி அவர்கள். அதனை பெருமையோடு பெறுவது DN 49 Rudra Abbas Peravurani, Erode பால்கார சதீஷ் இணைந்து.
ரெண்டாவதா?
எங்க சரவணன் இருக்கா சதீஷ்? அப்பாஸ் யார் பரிசு வாங்குறது DN 49 பாக்கியா கார்த்தி சார்.
500 ரூபா இருந்துச்சு, அதை கொடுத்து விடுங்க. எங்க அந்த தேனிக்காரர் டாக்டர் மாட்டேன் இருக்கு 500 ரூபா கொஞ்சம் கொஞ்சம் காம
ஆ ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
தேனிக்காரர் வாங்கிங்களா? இப்ப ருத்ரா பாசி வாங்குற பரிசு இரண்டாவது பரிசு. அதனை வழங்குவது ஜெயச்சந்திரன் பி அவர்கள், குடிக்கிற இன்ஜினியர்.
ஆ ஆ அப்படியே இங்கே பாருங்க.
கொடுத்தாச்சா? அடுத்து தம்பி திருவண்ணதுரை
ஆ எங்கே யார் வராங்களா? வாங்கடா தம்பி, எங்கே யாரா அப்பா?
மூணாவது பரிசு திருவண்ணதுரை வாங்கிக்கலாம்.
ஆ இங்கே பாருங்க அண்ணே, ராசாண்ணே.
அடுத்த நான்காவது பரிசினை வழங்குவது கேப்டன் விஜயகாந்த் நினைவாக பட்டுக்கோட்டை ரோடு பேராவூரணி நிதர்சன ஏஜென்சிஸ்.
அப்படி இங்கே பாருங்க.
கொடி பரிசு வழங்குகிற R Nagendrakumar new natural look. கொடி பரிசு வாங்குகிற 27, இங்கிட்டு ஒரு 3, அங்கிட்டு ஒரு 4, 7 4. இதே ரோடு பிள்ளைங்களுக்கான நம்ம போன வந்து கும்பாபிஷேகம் நடந்த நம்மள பாலத்தில் அதே பந்தயத்தை. நன்றி. மேடை அமைப்பாளர்களுக்கு நன்றி, ஒளிபெருக்கி அமைப்பாளர்களுக்கு நன்றி, காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி, வாகன ஓட்டுநர்களுக்கு நன்றி, கொடி கொடுத்தவர்களுக்கு நன்றி, தொலைக்காட்சி ஊடகத்துறை நண்பர்களுக்கு நன்றி. இந்த ஏஆர் சீப்ப தள்ளாம்பட்டியிலிருந்து கொண்டாந்த ஏஆர் ராஜா மாப்பிள்ளைக்கு மீண்டும் ஒரு நன்றி, காவல்துறை நண்பர்களுக்கு நன்றி. உங்கள் மத்தியில் இருந்து சிறப்போடு விடைபெறுவது தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ரேக்ளா பேரவையினுடைய மாநில அமைப்பாளர், மாநில விளம்பரதாரர் என்று உங்கள் நன்றி, வணக்கம். வழங்கி தந்த அருள் ஜூஸ் ஐயா அவர்கள் நீண்ட காலம் வாழ இந்த இனிய வேளையிலே நீலகண்ட பிள்ளையாரை வேண்டி வாழ்த்துகிறோம்.
இங்கிட்டு இங்கிட்டு அண்ணா, இங்கிட்டு.
அதேபோல் தொடர்ந்து இந்த பந்தயம் நடைபெறுகிற பொழுது எல்லாமே இந்த பரிசு இன்னைக்கு சொன்ன மாதிரியே அருள் ஜூஸ் ஐயா கொடுக்குறாங்க, துபாய் பரிசு கொடுக்குறாங்க, பெருமையோடு சொல்ல வேண்டும். தொடர்ந்து நீங்கள் அந்த பரிசுகளை வழங்கி ரொம்ப சிறப்பு. ஆண்டுதோறும் சிறப்பாக அந்த பந்தயத்தை நடத்துறதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம அந்த பேர் சொல்றது அந்த பரிசு கொடுக்குறது. மரியாதைக்குரிய அருள் மேக்ஸ் என்டர்பிரைசஸ் திரு அருள் ஜூசேனார் அவர்களையும், மேனேஜர் திரு தயா அவர்களையும், நம்பி வயல் திரு பாஸ்கர் அவர்களையும், கழுகிய விடுதி திரு பாலராஜ் அவர்களையும் இந்த இனிய வேளையிலே மீண்டும் ஒரு முறை.